அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கான அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் ஃபில் குர்ஆனில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. இப்போ நான் பேச வந்தது இப்போ நான் பேச வந்தது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துறேன். உமர் அலி அல்லாஹு அவங்களும் முஆத் அலி அல்லாஹு அவங்க இருவரும் சேர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்துல வந்து மது அருந்துறது, ஆஹ் சூதாட்டம் ஆடுறது, இதை பத்தினா முஸ்லீம் ஆடுறதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாட்ட போய் கேட்குறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, உமரே உமரே, இந்த மது அருந்துறது இருக்கு, இந்த மது அருந்துறது வந்து ஆஹ் நம்ம மது வந்து அதிகமா அருந்தணும் அப்படின்னா நம்ம மூளையை வந்து மலிக்கிறோம். இந்த மூளை வந்து மலிக்கிறோம் அப்படின்னா ஆஹ் ஒரு பைத்தியக்காரன் போல ஆக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இந்த சூதாட்டம் ஆடுறோமே, இந்த சூதாட்டம் ஆடுறதும் எப்படின்னா, இந்த சூதாட்டம் ஆடினோம்னா நம்ம குடும்பத்துல வந்து ஒரு பெரிய நஷ்டம் வரும். இந்த நஷ்டம் வந்துச்சு அப்படின்னா பணக்காசு மேல ஆசைகள் அதிகமா இருக்கும். இந்த பணக்காசு மேல ஆசையும் அதிகமா இருந்துச்சுன்னா துனியாவின் மேல ஆசை வந்துடும். துனியாவின் மேல ஆசை வந்துருச்சுன்னா நம்ம மறுமை நாள் இருக்கு, மறுமை நாள் மேல பயம் இல்லாம போயிரும் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. இன்னொரு சம்பவம் என்னன்னா, விபச்சாரம் செய்வதை பத்தி. ஒரு சஹாபி இருக்காங்களே, இந்த சஹாபி வந்து தொழுகை தினமும் நடந்து சென்றுட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஒரு இந்து ஒரு ஆஹ் ஒரு இந்துவான ஒரு பெண்மணி வந்து இந்த சஹாபி வந்து எப்படியா தப்பா நடந்துக்கணும், முஸ்லீம்கள் வந்து எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சஹாபிட்ட வந்து தப்பா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி விபச்சாரம் செய்யக்கூடிய பெண் நினைக்கிறாங்க. அப்ப இந்த சஹாபி ஒரு நாள் தொழுகைக்கு வரும்போது இந்த சஹாபியை பார்த்து அந்த பெண் நினைச்சிட்டு இந்த சஹாபியை ஏமாத்தி அவங்கள அவங்க வீட்டுக்குள்ள கூட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள கூட்டு போய் அந்த சஹாபி முன்னாடி ஒரு துணி இல்லாம அப்படியே அந்த சஹாபி முன்னாடி நிக்கிறாங்க. இப்ப அந்த சஹாபி அல்லாஹ் மீது பயந்து அந்த பயத்து நிலையிலேயே மயக்கமாகி விழுந்துறாங்க. மயக்கமாகி விழுந்தோடனே அந்த சஹாபி அதே நிலையில மரணம் அடைஞ்சிடறாங்க. அப்ப இந்த பெண்மணி விபச்சாரம் செய்ய பெண்மணி நினைக்கிறாங்க, ஆஹ் அந்த சஹாபி வந்து இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு அவங்க முஸ்லீமா மாறிடுறாங்க. முஸ்லீமான அதே நிலையில இந்த சஹாபியை மரணம் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சும் இந்த சஹாபி என்ன செய்யறாங்க, திருமணம் செய்து விடுறாங்க. திருமணம் செய்து இந்த சஹாபிய அப்படியே ஆஹ் மரணமான நிலையிலே திருமணம் செய்து இந்த முஸ்லீமாக இந்த உலகத்துல மரணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நம்ம வந்து எவ்வளவு பெரிய பாவம் பாவம் செய்திருந்தாலும் எவ்வளவு பெரிய தப்பு செய்திருந்தாலும் இந்த சஹாபி இருக்காங்க, இந்த சஹாபி அதாவது ஒருத்தர் நம்ம பின்பற்றினா கூட நம்ம நேர்வழிக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே போல நேர்வழி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அதுவும் எந்த ஒரு இதுவும் செய்யாம இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.